Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் ஒரு மகன் ஓடி ஒளிந்தான் என்பது குறித்து முதலில் சிந்திப்போம். சூரனின் மகன் இரண்யன் என்பவன் போருக்கு புறப்பட ஆயத்தமான சூரனை வணங்கினான். இரண்யன் நீதி நூல்களை கற்றவன், ஓரளவு அறவழியில் நடக்க விரும்புபவன். அவன் சூரனுக்கு முருகனின் பெருமைகளை எடுத்துக் கூறி போரை தவிர்த்து இனிதே வாழ தேவர்களை விடுதலை செய்வதே உகந்தது என்றான். அவனுடைய நல்லுரைகள் சூரனை வெகுளச் செய்தன. ஆதலால் தானும் போருக்குச் செல்வது என்று தீர்மானித்த இரண்யன் சூரனை வணங்கி புறப்பட்டான். வீரவாகு தனது படையை 4 பகுதிகளாக பிரித்து இரண்யனுடன் போரிட்டார். நீலன் என்ற பூதப்படை தலைவன் இரண்யனை கடுமையாக தாக்கினான். தன்னால் போரிட இயலாது என உணர்ந்த இரண்யன் தான் கற்று வைத்திருந்த சௌரவம் என்னும் மந்திரத்தை உச்சரித்தான். அதனால் இரண்யனை போன்ற ஒரு மாய உருவம் தோன்றி போரிட்டு பூதப்படையை தாக்கியது. அதனைக் கண்ட வீரவாகு ஞானப்படையை விடுத்தார். அது மாய உருவத்தை அழித்தது. உண்மையான இரண்யன் மீது வீரவாகு கணைகளை தொடுத்தார். தனது படைக்கலன்களையும் ஆற்றலையும் இழந்த இரண்யன் தான் உயிருடன் இருந்து சூரனுக்கு உரிய இறுதி கடன்களை இயற்ற வேண்டியது தனது கடமை என்று கருதினான். எனினும் தோல்வி கண்ட முகத்துடன் வீர மகேந்திரபுரத்தில் நுழைந்திட விரும்பாத இரண்யன் மாயமாக மறைந்து சென்று கடலுக்கடியில் மீன் உருவத்துடன் ஒளிந்து கொண்டான். தந்தை சூரபத்மன் தேவர்களை மீன்பிடித்து வரச் செய்த பாவம் மகனை மீன் உருவத்துடன் ஓடி ஒளியச் செய்துவிட்டது. தொடர்ந்து நாம் அக்னிமுகன் அழிந்தது குறித்து சிந்திப்போம். தூதுவர்கள் அரசவையில் வீற்றிருந்த சூரபத்மனை வணங்கினர். தாங்கள் பெற்ற மகனான இரணியன் போரிட ஆற்றாது கடலிடை ஒளிந்து விட்டார். எதிரிகளிடமிருந்து தப்பிக்க ஒளிந்தாரா, சூழ்ச்சி செய்திட ஒளிந்தாரா என்பது யாம் அறியோம் என்று கூறினர். தூதுவர்கள் கூறும் இந்த சங்கதியை மந்திரத்துறை மன்னை வணங்கி, நீ தந்த குமரன் சமர்காற்றலன் உய்திடக்கொல் உவரையோர் சூழ்ச்சியால் சிந்திடக்கொல் அகன்றனன் சிந்துவில் என்று கூறுமாறு அமைத்துள்ளார்.
அக்னிமுகன் என்ற மகனிடம் சூரன் இரண்யன் கடலில் ஓடி ஒளிந்த செய்தியை கூறினான். திக்கின் காவலர்களை வாட்டியவனான அக்னிமுகன் போருக்குச் சென்றான். 9 வீரர்களில் ஒருவரான வீரபுரந்தரர் அக்னிமுகனை எதிர்த்து போரிட்டார். ஔண வீரர்கள் மடிவதைக் கண்டு வெகுண்ட அக்னிமுகன் 9 வீரர்களில் 7 தெய்வீக கணையால் கொன்றான். வீரவாகு அதனைக் கண்டு கண்ணீர் வடித்தார். எனினும் போரில் பின்வாங்காமல் அக்னிமுகனை கடுமையாக தாக்கினார். அவரை எதிர்கொள்ள இயலாத அக்னிமுகன் தன்னுடைய நகரத்து காளியை அழைத்தான். முன்னர் அக்னிமுகன் செய்த வழிபாட்டில் மகிழ்ந்த காளி அவனுக்கு தேவையான போது போர்க்களத்தில் உதவுவதாக வரமளித்திருந்தாள். அதன்படி அக்னிமுகன் அழைத்தவுடன் காளி தேவி போர்க்களத்திற்கு வந்து பூதப்படைகளை தாக்கினாள். காளி வீரவாகு தேவருடன் கடும் போர் செய்தாள். அவள் காளி என்பதை அறிந்த வீரவாகு அவளுடைய மார்பில் ஓங்கி தாக்கினார். அதனால் உதிரம் பெருக்கெடுத்து மயங்கினாள். மயக்கம் தெளிந்த பிறகு, வரத்தின்படி வந்தேன், கடமை முடிந்தது, இப்போது திரும்புகிறேன் என்று கூறிய காளிதேவி போர்க்களத்திலிருந்து சென்று விட்டாள். வீரவாகுவை கொன்றிட அக்னிமுகன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்தான். வீரவாகு வீரபத்ரப்படையை விடுத்தார். அதனால் பிரம்மாஸ்திரம் அக்னிமுகனிடமே திரும்பிச் சென்று விட்டது. வீரபத்ரப்படை அக்னிமுகனை கொன்றது. தொடர்வது யமனுக்கு கடிதம் என்பதாகும். அக்னிமுகன் கொன்ற தமது தம்பியர் எழுவரையும் மீட்டுத்தர வீரவாகு யமனுக்கு கடிதம் எழுதினார். முருகப்பெருமானின் அன்பு தம்பி வீரவாகு செங்கோல் வேந்தன் நேர்மைமிகு யமதர்மனுக்கு எழுதியது. இப்பவும் வீரமகேந்திரத்தில் நடந்த போரில் இறந்த எங்கள் அன்பு தம்பியர் எழுவரின் உயிர்களையும் உடனே மீட்டுத் தருக. இப்படிக்கு வீரவாகு என்று எழுதிய கடிதத்தை ஒரு கணையில் கட்டி விடுத்தார் வீரவாகு. அது விரைந்து சென்று யமன் உலகத்தை அடைந்தது. எழுவரின் உயிரும் அங்கு வராததை அறிந்த யமன் எருமை மீது ஏறி புறப்பட்டான். கைலையில் வடவால மரத்தின் நிழலில் இருந்த எழுவரையும் வீரமகேந்திரத்திற்கு அழைத்து வந்தான் யமன். போர்க்களத்தில் வீழ்ந்து கிடந்த எழுவரும் மீண்டு எழுந்தனர். வீரவாகு யமனுக்கு நன்றி கூறி அனுப்பினார். எழுவரும் மீண்டெழுந்ததைக் கண்ட பூதப்படையினர் மகிழ்ந்தனர். அதே நேரத்தில் அக்னிமுகன் இறந்த செய்தி அறிந்து சூரனும் பத்ம கோமளையும் சோகத்தில் ஆழ்ந்தனர்.
தொடரும் நிகழ்வு மூவாயிரவர் மடிந்தனர் என்பது குறித்ததாகும். சூரனின் பல்வேறு மனைவியர்கள் இடத்து பிறந்தவர்களான 3000 பிள்ளைகளும் அவனைக் கண்டு வணங்கினர். தந்தையே, அக்னிமுகன் ஒருவன் இறந்ததற்காக தாங்கள் கவலையுற வேண்டாம். நாங்கள் மூவாயிரவர் உள்ளோம். இரண்யன் கடலில் இருக்கிறான். தாமரையின் நாயகன் எனப்படும் சூரியனை சிறையிலிட்டு அடைத்த கோமகனாகிய பானுகோபன் இருக்கிறான். தங்களுக்கு குறை உண்டாகுமா என்று 3000 பிள்ளைகளும் சூரனுக்கு ஆறுதல் கூறினர். மூவாயிரவரும் போர்க்களம் புகுந்தனர். விஜயன் என்ற பூதப்படை வீரனைத் தவிர மற்ற அனைவரும் மூவாயிரவரிடம் எதிர்த்து நிற்க ஆற்றாது போயினர். விஜயன் மட்டும் தொடர்ந்து போரிட்டு மூவாயிரவரின் தோள்களையும் வெட்டி வீழ்த்தினார். ஆனால் வெட்டிய அங்கங்கள் மீண்டும் முளைத்தன. மூவாயிரவரும் பிரம்மனிடம் அத்தகைய வரத்தை பெற்றிருந்தனர். அதனை அறிந்திருந்த முருகப்பெருமான் மூவாயிரவர் மீது வீரபத்திர படையை விடுக்கும்படி விஜயனுக்கு கூறி அருளினான். அதற்கிடையில் மூவாயிரவரில் ஒருவனான உன்மத்தன் மாயை படையை விடுத்தான். விஜயன் விடுத்த வீரபத்திரக்கணை மாயப்படையை விலக்கி மூவாயிரவரையும் கொன்றது. தொடரும் நிகழ்வு யானைக்கு விடுதலை என்பது குறித்ததாகும். சூரபத்மனின் அமைச்சன் தர்மகோபன் என்பவன் மற்ற அமைச்சர்களையும் அழைத்து கொண்டு போருக்கு புறப்பட்டான். எப்போதும் அறத்திற்கு மாறான செயல்களையே செய்தவன் தர்மகோபன். சூரனுக்கும் அறத்திற்கு புறம்பான வழிகளையே எடுத்து உரைத்தவன். ஆதலால் கச்சியப்பர் தர்மகோபனை நல்லறப் பகைஞன் என்று குறிப்பிட்டார். தர்மகோபன் புண்டரீகம் என்ற யானையின் மீது ஏறி போர்க்களத்திற்கு சென்றான். இந்திரன் என்னும் பூதப்படை வீரன் புண்டரீக யானையின் மீது ஏராளமான கணைகளை விடுத்து தாக்கினான். அதனால் வருந்திய யானை தனது துதிக்கையால் எதிரிகளை தாக்கியது. இந்திரன் 1000 கொடிய அம்புகளை மீண்டும் புண்டரீகத்தின் மீது எய்தான். அது மூர்ச்சித்து விழுந்தது. தனது யானை வீழ்ந்ததைக் கண்ட தர்மகோபன் பூத வீரனான இந்திரனின் மீது கணைகளை வீசினான். பூத வீரன் சளைக்காமல் தர்மகோபனின் வைரக் கவசத்தை பொடியாக்கினான். தர்மகோபன் பூத வீரனை மிகவும் கடுமையாக தாக்கினான். அவன் மயங்கி விழுந்ததைக் கண்ட வீரவாகு தர்மகோபனுடன் போரிட வந்தார். தர்மகோபன் எய்த வஜ்ராயுதத்தை தடுத்து பிடித்த வீரவாகு அதே வஜ்ராயுதத்தால் தர்மகோபனை தாக்கிக் கொன்றார்.
மயக்கம் தெளிந்த யானை புண்டரீகம் வீரவாகுவிடம் வந்தது. அண்ணலே, நான் திக்கு யானைகளில் ஒன்றாவேன். சூரன் திக்விஜயம் வந்த பொழுது தர்மகோபன் என்னை பிடித்து வந்து தனக்கு அடிமையாக வைத்திருந்தான். தேவரீர் தர்மகோபனை கொன்றதால் எனக்கு விடுதலை கிடைத்தது என்று கூறிய புண்டரீகம் மீண்டும் தான் இருந்த திசைக்கே சென்றது. நாளைய நிகழ்வில் பானுகோபன் மாண்டதையும் சிங்கனை கொன்ற சங்கத்தமிழ் முருகன் குறித்தும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் ஒரு மகன் ஓடி ஒளிந்ததையும் அக்னிமுகன் அழிந்ததையும் வீரவாகு யமனுக்கு கடிதம் எழுதியதையும் மூவாயிரவர் முடிந்ததையும் யானைக்கு விடுதலை கிடைத்ததையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.